ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Aran Naamam ஆயிரத்தில் சிவபெருமான் எங்கேயும் எல்லாரும் காணும்படியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லித்து இது நமக்கு நிதர்சனமாகவே தெரியுது. எத்தனை கோவில் இருக்குது, எவ்வளவு சிவனால் சிவாலயம் இருக்குது, எத்தனை க்ஷேத்திரங்கள் இருக்குது, அங்கே என்னென்ன மூர்த்த வடிவமெல்லாம் இருக்கார், இப்படி பல விதத்திலையும் நாம் பார்த்து ஆனந்தப்படக்கூடிய பக்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இவர் எங்கும் வியாபிச்சிருக்கார். எல்லா இடத்துலையும் தெரிய முடியுமாவும் இருக்கார். கண்ணுக்கு தெரியாத மறைப்பொருளாகவும் இருக்கார். கண்ணுக்கு தெரிகிறாப்புல ஸ்தூலமாகவும் இருக்கார், சூக்ஷ்மமாகவும் இருக்கார், ஸ்தூலமாகவும் இருக்கார் அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சர்வசக்தனான அவர் எப்படியெல்லாம் இந்த உலகத்தை இயக்கிறார், எப்படியெல்லாம் அவர் அவரோட சக்தி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த எண்ணூற்றி இருபத்தெட்டாவது திருநாமம் சொல்கிறது. ஓம் சர்வாஸ்ரயாய கிரமாய நமஹா அப்படின்னு இருக்கு. சர்வாஸ்ரயாய கிரமாய நமஹா அப்படின்னா எல்லாத்துலேயும் அனைத்திலும் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு வடிவமாக இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஒரு அர்த்தபுஷ்டியோட ரொம்ப அழகான ஒரு திருநாமம். உலகத்தில் இத்தனையும் கண்ணுக்கு தெரியிறாப்புல இத்தனையாவும் இருக்கார் அப்படின்னு சொல்லித்து இப்படி பல விஷயங்கள் இருந்தாலே முதல்ல ஒரு என்ன ஒரு கஷ்டம் வரும், ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னா ஒரு குழப்பம் வரும். ஒன்றும் இல்லை, ஒரு பத்து பேர் இருந்தோம் நாலு பேர் இருந்தோம் அப்படின்னாலே அந்த இடத்துல உடனே கச்ச கச்ச கச்சன்னு ஒரு சத்தம், ஒரு பேச்சு குரல், ஒரு அந்த சூழ்நிலையே மாறி போகிறாப்புல இருக்குது. அதில் ஒருத்தர் நல்ல விஷயமா பேசுவா, இன்னொருத்தர் நல்ல விஷயம் இல்லாதது பேசுவா, அதுக்குள்ளே உடனே ஒவ்வொருத்தருக்கு கருத்து வேறுபாடு வருது. இப்படி எல்லாம் அந்த ஒழுங்கு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கூட்டம் சேர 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 அது எல்லாம் குலைஞ்சு போகிறது. ஆனால் இவர் எப்படி இருக்கார், என்ன எப்பேற்பட்ட சக்தர் அப்படின்னா, உலகத்தில் இத்தனை விஷயங்களை படைச்சிருக்கார், அண்டச்சராச்சரங்களை படைச்சிருக்கார். ஆனால் அது அத்தனையிலையும் அவரே இருக்கார் அப்படின்னா கூட அதை எப்படி ஒரு இயக்கம் எப்படி இருக்குன்னார், ரொம்ப கிரமமாக இருக்குது. அந்த கிரமம் அதை தான் ரிதம் அப்படின்னு சொல்லுவாள். ரொம்ப ரித்தமிக்காக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஒரு பாட்டு கேட்குறோம் அப்படின்னா, ஒரு இசை நிகழ்ச்சி அப்படின்னா அதில் அந்த ரிதம் அப்படிங்கிறது தான் நம்மளை ரொம்பவே மனசில் கவர்றது.
அந்த ரிதம் இருக்கிறது. அப்படி அந்த ரிதமாக இருக்கிறவர், அந்த கிரமமாக இருக்கிறவர் அப்படின்னாலே ஒழுங்கு கட்டுப்பாடுன்னு அர்த்தம். இந்த ரிதம் கிரமம் அப்படின்னாலே ஒழுங்கு கட்டுப்பாடு அப்படின்னு. அந்த ஒழுங்கு தானே முக்கியம். அந்த ஒழுங்கு இல்லை அப்படின்னா அவ அவ இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணுறது, என்ன வேணால் பேசுறது, எப்படி வேணால் நடக்கிறது அப்படின்னு இருந்துட்டா உலகம் என்ன ஆகும்? அத்தனை பேருக்கும் கஷ்டம்தான். அதில் ஒத்துமே நிம்மதியாக இருக்க முடியாது. இப்போ அரசாங்கம், சட்டம், திட்டம் இதை மாதிரிலாம் வீடாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், இது அத்தனையும் ஒரு எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு அந்த ஒழுங்கு கட்டுப்பாடை காப்பாற்றுறதுக்கு தான். அந்த ஒழுங்கு கட்டுப்பாடு இருந்தால்தான் அந்த பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்குது. அது எல்லாருக்கும் ஒரு நிம்மதியை கொடுக்கறது. அவர்கள் அவர்கள் அவ அவ வேலையை பார்த்துட்டு அவர்கள் அவர்கள் பாட்டுக்கு சௌக்கியமாக இருக்கலாம். அதுதானே. அப்படி பண்ணக்கூடியவர் சிவபெருமான். அதனால தான் சர்வாஸ்ரயாய கிரமாய நமஹ அப்படின்னு எல்லாத்துக்குள்ளேயும் நீ இருக்கிறது மட்டும் இல்லை, அது அத்தனையும் இயக்கம் ஒழுங்காக இருக்கிறாப்புல, கிரமமாக ரித்தமாக இருக்கிறாப்புல, ஒழுங்கு கட்டுப்பாடோடு இருக்கிறாப்புல இயக்கிற. இப்படி இயக்கக்கூடிய அந்த சர்வசக்தன் தான் இவர். அந்த பரம்பொருள் தான் சத்தியமாக இருக்குது, ரித்தமாக இருக்குது அப்படின்னுலாம் நமக்கு வேத சாஸ்திரங்கள்லாம் சொல்லி கொடுக்கறது. பார்த்தா ஆச்சரியமாக்கி இதெல்லாம் பார்த்தாலே போதும். அந்த இறை பக்தி வர்றதுக்கு, இறை சக்தி இருக்குங்கிறதுக்கு தெரியறதுக்கு ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு இருக்குது. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கார்த்தாலே இத்தனை மணிக்கு தான் சூரியன் உதிக்கும் அப்படின்னா கரெக்டாக அந்த ஒரு க்ஷணம் முன்ன போகிறதில்ல பின்ன போகிறதில்ல சூரியன் உதிக்கிறது. மாலை இத்தனை மணிக்கு தான் மறையும் அப்படின்னா ஒரு க்ஷணம் ஒரு நொடி முன்ன போகிறதில்ல பின்ன போகிறதில்ல, கரெக்டாக போகிறது. அதில் நமக்கு ஜோதிஷ சாஸ்திரத்து மூலியமாக பார்த்தா இந்தந்த மாதத்தில் இன்னென்ன கிழமைகளில் இன்னென்ன திதியில் இத்தனை மணிக்கு உதிக்கும், இத்தனை மணிக்கு அஸ்தமிக்கும்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுக்கு பன்னெண்டு மாதத்துலேயும் இருபத்தி நாலு இனிமே முப்பது நாள்லேயும் மாதம் மாதம் முப்பது நாள்லேயும் இனிமேல் காத்தால ஆறு மணிக்கு தான் உதிக்கும், சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் மறையணும் இருக்கா? இல்லை. கோடை காலமாக இருந்ததுனாக்க சீக்கிரம் முழிப்பு வருது, சூரியன் உதயமாறுது. அதே மாதிரி தாமசமாக அஸ்தமிக்கிறது. குளிர்காலமாக இருந்தாக்க தாமசமாக உதிக்கிறது, சீக்கிரமாக அஸ்தமிக்கிறது. இப்படிலாம் நடந்துட்டுருக்கே. இந்த ஒரு இது ஒரு ரித்தமேட்டிக்கான நடந்துட்டுருக்கு. இது என்ன அப்படின்னா காலங்காலமாக யுகம் யுகமாக இப்படி தான் நடந்துட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. உலகம் முழுக்கலும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. அண்டச்சராச்சரத்தில் எத்தனையோ கோள்கள்லாம் இருக்குது. சூரியனை சுற்றி இத்தனை கோள்கள்லாம் சுற்றி வருது அப்படிங்கிறா. கொஞ்சம் நினச்சி பார்ப்போம், இது எல்லாம் யார் இதுக்கெல்லாம் ரூட்டு போட்டு கொடுத்தா, எப் எதனால அப்படி தான் போகணும்னு போகிறது? ஏதானும் ஒன்றோட ஒன்று மோதித்துனா என்ன ஆகும்? ஒன்றும் இல்லை, நாம் ஒரு ரோட்டில் வண்டி எடுத்துன்னு எல்லாரும் போகிறோம். அப்படி போகிறதையே நம்மளால் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாட்டில் போக முடியல. நம்ம மனசு போனபடி சும்மா இஷ்டத்துக்கு திரும்பணும், இஷ்டத்துக்கு போகிறோம். அடுத்த வாழ்க்கை இதனால இடைஞ்சல் இருக்குமா, கஷ்டம் இருக்குமா, அதெல்லாம் பற்றி இல்லை. முதல்ல நமக்கே இடைஞ்சல் இருக்குது, எதை பற்றியும் தெரியாத மனம் போன போக்கில் போகிறோம், இப்படிலாம் இருக்குது. இதை மாதிரி கிரகங்கள்லாம் பண்ணுறதுன்னு ஆரம்பிச்சு கொடுத்தனா, நான் இதுக்கு இப்படி தான் சுற்றணும், நான் வலமாக ஏன் சுற்றணும், இடமா வேணாலும் சுற்றுவேன், இடமா ஏன் சுற்றணும், வலமாக சுற்றுறேன், இப்படி போகிறேன் அப்படி ஏதானும் ஒன்றுக்கு ஒன்று இப்படி இல்லாமல் அந்த ஒழுங்கு கட்டுப்பாடை மீறினா என்ன ஆகும்? கடல் இருக்குது, எல்லாரும் போய் நாம் சமுத்திரக்கரையில் உட்காந்துன்னு அழகாக காற்று வாங்கி எல்லாம் பண்ணி சந்தோஷத்தை அனுபவிக்கிறாப்புல இருக்குது. என்னைக்கான அலைகள்லாம் அந்த ஒழுங்கு கட்டுப்பாடை மீறி மேலே எழும்பித்துனா என்ன ஆகும்? உள்ளே வந்தால் என்ன ஆகும்? எதுக்கு கட்டுப்பட்டு அது அங்கேயே நின்று நின்று வந்து வந்துட்டு நின்றுட்டு போகிறது? இப்படி நீங்கள் ஒவ்வொன்றும் பாருங்க. இந்த காலம் அப்படின்னா மாங்காய் காய்க்கிற காலம்னா மாங்காய் உடனே காய்க்க ஆரம்பிச்சிடுறது. இந்த காலத்தில் தான் இது பூக்கும் அப்படின்னா அந்த காலத்தில் அது பூக்கும். இது சீசன் சீசன் அப்படின்னு இந்தந்த பருவத்தில் இந்தந்த காலத்தில் இதை இதெல்லாம் பூக்கணும், இதெல்லாம் காய்க்கணும், இப்படி இருக்கணும், இதோட ருச்சி இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் எல்லாத்துலேயும் ஒரு அந்த ஒழுங்கு இருக்குது, கிரமம் இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது. இதுதான் அவரோட சக்தி. இது அத்தனையும் எதனால இருக்குது அப்படின்னு எதுக்கு கட்டுப்பட்டு யார் இதை இயக்குறா அப்படின்னா பரம்பொருளான சிவபெருமான். அதனால்தான் சர்வாசிரயாய கிரமாய நமஹா அப்படின்னு இருக்கு. அந்த கிரமம் எதை அது எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும், எது நன்மை அப்படிங்கிறத நமக்கு ஒரு அழகாகவே ஒரு வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பண்ணினவர் இவர் தான் அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அவர் எந்த க நிகழ்ச்சி நடந்தாலும், ஒரு சாதாரண ஒரு சின்ன நிகழ்ச்சி ஏதோ நம்ம வீட்டிலேயே நம்ம குடும்பத்திலேயே நமக்கே நடந்தால் கூட அதுலேயும் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடோடு அது நடக்கிறாப்புல யார் பார்த்துக்கிறா பண்ணுறான்னு சிவபெருமான் தான் பண்ணுறார், பரம்பொருளாக தான் பண்ணுறார். இவர் ஏதோ அண்டச்சராச்சரத்தை தான் அப்படின்னு இல்லை, அணுவுக்கு அணுவாக இருக்கிற ஜீவன்லேருந்து ஆரம்பித்து பெரிய பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய கோடானு கோடி அண்டச்சராச்சரங்களும் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடில் இவராலேயே இயக்கப்படுறது அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடியவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிறார், எல்லாத்தையும் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடில் நடத்துகிறார் அப்படிங்கிறதுக்கு உதாரணத்துக்கு ஒரு புராண கதை என்ன அப்படின்னா, நாதனற்ற பாலனை காத்தலிலே அப்படின்னு தியாகராஜ லீலையில் ஹரச்சூடன் ஹரச்சூடன் ஒரு பண்டிதர் இருந்தார். அவர் நல்ல வேத வித்து படித்து எல்லாம் பண்ணி நல்ல பண்டிதராக இருந்தார். நல்ல ஒழுக்கம் உடையவர், கட்டுப்பாடு உடையவர், நல்ல அழகான மனைவி அமைஞ்சா குடும்பம் நல்ல குடும்பம், இல்லறத்தை நல்லறமாக பண்ணிட்டு வர்றார். இப்படியெல்லாம் இருக்கிறவருக்கு ஒரு குறை என்ன அப்படின்னா குழந்தை இல்லை.
குழந்தை இல்லைங்கிறதுனால அவர் என்ன பண்ணினார், ஒரு ஜோதிஷ சாஸ்திரத்தெல்லாம் வல்லவராக இருக்கிறதுனால உடனே தன்னோட ஜாதகம் தன் மனைவியோட ஜாதகத்தெல்லாம் கணிச்சு பார்த்தார். நாள் கோள் இந்த கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதோட அந்த மூமெண்ட்லாம் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்தார். பார்த்தா இவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது ஜோதிஷ சாஸ்திரம். என்ன அப்படின்னா, தனக்கு இந்த தம்பதிகளாக இருக்கிற நமக்கு குழந்தை பிறக்கும், அது பிறக்கிறதுக்கு தாமசமாறதே வழிய புத்திர பாக்கியம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. ஆனால் இப்படி ஒரு நல்ல செய்தியாக உடனே இந்த நல்ல செய்திக்கு சந்தோஷத்தை கெடுக்கிறாப்புல ஒரு துக்கமான ஒரு இன்னொரு விஷயம் தெரிஞ்சு என்ன அப்படின்னா, ஆனால் நமக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பிறந்து சில நாட்கள்லேயே நம்ம ரெண்டு பேரும் பரகதி அடைஞ்சிடுவோம் அப்படின்னு. சில குழந்தைகளுக்கெல்லாம் பிறக்கிறதையே அம்மா இல்லை அப்பா இல்லை அப்படின்லாம் எத்தனையோ பார்க்குறோமே, அது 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 கர்ம பலன். அப்படி நமக்கு அது மாதிரி தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு தெரிஞ்சுது. இப்போது இவ குழந்தை பிறக்க போகிறதுன்னு சந்தோஷப்படுவாளா, இல்லை குழந்தை பிறந்ததுன்னா நாம் போகிறோம்னு துக்கப்படுவாளா? இவாளுக்கு இவா போகிறது இருக்கட்டும் துக்கம்னா கூட குழந்தை அனாதை ஆயிடுமே, அதுவும் சின்ன குழந்தை பிறந்த குழந்தை அனாதை ஆயிடுமே, இப்படி ஒரு இக்கட்டான நமக்கு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கே, நம்மளோட கர்ம வினை இப்படி இருக்கே அப்படின்னு ரெண்டு பேரும் வருத்தப்பட்டா. உடனே அவளே என்ன பண்ணா, ஒரு நல்ல அறிவாளிகளாக இருந்ததுனால பண்டிதராக இருந்ததுனால தங்களுக்குள்ளேயே மனசை தேத்திண்டா. சரி, நம்ம எப்பொழுதும் நம்புகிற தியாகேச பெருமான் இருக்கார், சிவபெருமான் இருக்கார், இது ஏதோ காரண காரியத்தினால்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது, அவர்கள் அவர்களுக்கு உண்டான கர்ம வினைக்கு பலனை கொடுக்காத இருக்கவும் முடியாது, அவர் இருக்கார் அப்படின்னா அவர் என்ன பண்ண, இந்த அண்டச்சராச்சரத்தில் இத்தனை ஜீவராசிகளையும் பாதுகாக்கிறவர் அவர் தானே. அது அதுக்கு அன்னன்னைக்கு சாப்பாடு கிடைக்கிறது, எல்லாம் நடக்கிறது, ஜீவனம் நடந்துட்டுருக்கு அப்படின்னா எப்படி? இப்போ மனுஷன் அப்படின்னா வேணா ஏதோ இவர் முயற்சி பண்ணுறார், இவர் இனிமேல் படித்தார், சம்பாதிக்கிறார், அதனால சாப்பிட்றேன்னு சொல்லலாம். ஆடு இருக்குது, மாடு இருக்குது, எத்தனையோ கோடான கோடி ஜீவராசிகள் இருக்குது, அதுக்கெல்லாமும் கிடைக்கிறதே, அது அதுக்கு வேணுங்கிறது கிடைக்கிறாப்புல தானே இருக்குது. அதனால இந்த கணவன் மனைவி என்ன பண்ணால், அந்த ஒரு தெளிஞ்சு இருந்ததுனால, விவேகம் இருந்ததுனால, இத்தனை பண்ணக்கூடிய இத்தனை ஜீவராசிகளை பார்த்துக்கக்கூடிய பாதுகாக்கிற காப்பாய் இருக்கக்கூடிய சிவபெருமான் நம்ம ஒரு குழந்தைய பார்த்துக்கிறதா அவருக்கு பெரிய காரியம், அப்படி கைவிட்டுடுவரா? அதனால் அவர் ஏதோ பண்ணுவார், இதுக்கு ஒரு வழி இருக்கும் அப்படின்னு மனசையும் தேத்திண்டா. இப்படி தேத்தின்னு இருக்கிறதே இவர்களுக்கு ஒரு நல்ல காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. ரொம்ப அழகான குழந்தை பிறந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டா. சந்தோஷப்பட்டா கொஞ்ச நாள் அந்த குழந்தை வளர்ந்துன்னு வருது. அப்போது இவ வேற ஒரு ஊருக்கு போக வேண்டியிருந்தது. அப்போ என்ன பண்ணால், அந்த க குழந்தையும் எடுத்துட்டு இந்த ஹரச்சூடன் ஒரு மனைவியோட இந்த குழந்தைய எடுத்துன்னு காட்டு வழியால் போகிறா. அப்படி போனதே இந்த ஹரச்சூடனுக்கு ரொம்ப தாங்க முடியாத தாகம் ஏற்பட்டது. உடனே அந்த குழந்தைய மனைவியோட கீழே உட்காத்தி வச்சுட்டு காட்டு வழியில் நான் போய் பக்கத்தில் ஏதோ நீர்நிலை இருந்தேன்னா தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் தண்ணி குடிக்க போனார். போயிட்டு வந்தார். வந்தவர் என்ன ஆச்சு அப்படின்னா, இவள்கிட்ட தண்ணி குடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். திடீர்னு மயக்கம் விழுந்து மயங்கி விழுந்தார். ஆள் போயிட்டார். போனால் இதை பார்த்தா கதறினா மனைவி. இவளுக்கு என்ன முன்னாலே தான் தெரிஞ்சிருக்கே இப்படி நடக்கும் அப்படின்னு. அதனால் கதறினா உடனே சிவபெருமான் தியாகேச பெருமானை குறித்து எழுதா, இப்படி நிஜமாவே ஜோதிஷத்தில் பார்த்தது நடந்துடுத்தும், இப்படி நடக்கணும்னு இதுதான் இதோட விதி கிரமம், இப்படி நடக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று, எங்களுக்கு காலம் போகிறத பற்றி போய் தான் ஆறுறது போகிறது. ஆனால் இந்த குழந்தையை நிர்கதியாக விட்டுட்டு போகிறோம், இந்த கதி இல்லாத குழந்தைக்கு நீ தான் நாதனாக இருந்து காக்கணும் அப்படின்னு சொன்னான். இப்படி இந்த இவளோட பக்திக்கு இவளோட அந்த பக்திக்கு என்ன பண்ண சிவபெருமான உடனே தேவர்களை அனுப்பிச்சர். விமானத்தில் இவ ரெண்டு பேரும் பரகதிக்கு போயிட்டா. இந்த குழந்தை அழறது. குழந்தை அழற குழந்தைக்கு என்ன பண்ண தியாகேச பெருமான் அவருக்கு கோவிலில் நைவேத்தியம் பண்ணுறா இல்லையா, கார்த்தால பால் நைவேத்தியம் பண்ணுறதுலேருந்து இந்த பால் நைவேத்தியத்தை வச்சா கொஞ்சம் பால் குறைஞ்சி போயிடும், சாதம் வச்சா தயிர் சாதம் வச்சா அது குறையும். இப்படி நைவேத்தியம் வைக்கிறது குறையிறதேன்னு பார்த்தார் பூஜகர். பார்த்தா தேவதை வந்து எடுத்துன்னு போகிறது. அது கீழே சிந்தனத்தை வச்சுன்னு பார்த்தா அவர் வில்ல மரத்தில் குழந்தை இருந்தது. இதை பார்த்துட்டு உடனே அரசன்கிட்ட சொல்ல, அந்த அரசன் இந்த குழந்தையை எடுத்துன்னு போய் அதை அதுக்கப்புறம் வளர்த்து அது நல்ல கதியை அதுக்கு என்னென்ன நல்ல நிலைமையோ அதுக்கு கொடுத்தார் அப்படின்னு இது சொல்கிறது. இது என்னென்ன இப்படி ஒரு கிரமமாக நடக்கிறது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்ன, இத்தனை இயக்கத்துக்கும் காரணம் அவர் சர்வாஸ்ரயாய கிரமாய நமகான்னு இருக்கிறதான்னு தெரியுது. அப்படி ஒழுங்கு கட்டுப்பாடோடு இருக்கிற அவரோட அருள் நமக்கு எப்படி கிடைக்கிறது இன்னும்னு தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.